ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நேற்றைய தினம் நம்ம ஒரு செய்தியை பார்த்துருந்தோம். ஏர்டெல் நிறுவனத்தோடு ஸ்டார்லிங்க் நிறுவனம் வந்து டைஅப் செய்யப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு செய்தியை பார்த்தோம். மேலும் இன்றைய தினம் ஒரு சர்ப்ரைஸ் தரும் விதமாக ஜியோ நிறுவனமும் வந்து ஸ்டார்லிங்க் உடைய அந்த நிறுவனத்தோடு வந்து ஒரு டைஅப் வைத்திருக்கு. தங்களுடைய வாடிக்கையாளர்களுக்கு, நிறுவனங்களுக்கு, சிறு குறு தொழிலாளர்களுக்கு நாங்கள் வந்து அதிநவீன அதிவேக இன்டர்நெட்டை வந்து நாங்கள் வந்து வழங்க இருக்கிறோம், அதுவும் அஃபோர்டபுள் ப்ரைஸுக்கு நாங்கள் தர இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அறிக்கைகளும் வந்து இன்றைய தினம் நம்ம சமூக வலைத்தளங்களில் நம்ம பார்த்துருப்போம், செய்தி ஊடகங்களில் நம்ம பார்த்துருப்போம். இதனுடைய பின்னணியை நம்ம பார்க்கலாம். எலான் மஸ்க் அவர்களுடைய இந்த ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தினுடைய அந்த சேட்டலைட்டினுடைய ஸ்டார்லிங்க் என்று சொல்லக்கூடிய அந்த சேட்டலைட்டினுடைய அதிவேக இன்டர்நெட் வசதி, அதுக்குண்டான அந்த லைசன்ஸ் வந்து நீண்ட காலமாக வந்து கிடப்பில் போடப்பட்டது. இந்தியாவிலே அதற்குண்டான அனுமதி என்பது வழங்கப்படாமலேயே நீண்ட காலம் வந்து கிடப்பில் போடப்பட்டது. பிறகு சென்ற ஆண்டு அதற்குண்டான லைசன்ஸ் வந்து இந்த மத்திய அரசாங்கம் வந்து கொடுத்தது. அப்போது பலரும் வந்து கேள்விகளை வந்து எழுப்புனாங்க. ஸ்டார்லிங்க் வந்து எப்படி இந்தியாவில் வந்து வரும், ஸ்டார்லிங்க் ஒருவேளை வந்துருச்சு அப்படின்னா எலான் மஸ்க் வந்து முகேஷ் அம்பானிக்கு போட்டியாளராக மாறிட மாட்டாரா? அப்படி முகேஷ் அம்பானி அவர்களுக்கு வந்து போட்டியாளராக மாறிட்டாங்க அப்படின்னா முகேஷ் அம்பானியினுடைய ஃபேவரபுளான அரசாங்கம் தானே இந்த bjp அரசு வந்து இங்கே இயங்கி கொண்டு இருக்கிறது. அப்போ bjp அரசு அது எவ்வாறு வந்து அதை அனுமதித்தது அப்படிங்கிற பல கேள்விகள். இன்னும் சொல்லப்போனால் ஸ்டார்லிங்கோடு BSNL வந்து டைஅப் செய்துவிடும், அப்படி BSNLோட டைஅப் செய்துவிடும் பட்சத்தில் வந்து BSNLக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பூஸ்ட் கொடுக்கும், ஒரு மறுமலர்ச்சி ஏற்படுத்தும் என்று பல யூகங்கள், பல ரூமர்ஸ்கள், பல கருத்துக்கள் வந்து இதன் மூலிமா சமூக வலைதளங்களையும் பல ஆர்வலர்களும் வந்து பேசிட்டு வந்தாங்க. ஆனால் நேற்றைய தினம் ஏர்டெல் நிறுவனத்தோடு அந்த ஸ்டார்லிங்க் அந்த அதிவேக இன்டர்நெட் கொண்ட அந்த வசதியை கொண்ட அந்த நிறுவனம் டைஅப் செய்தது. இன்றைய தினம் ஜியோ நிறுவனமும் அதை டைஅப் செய்ததுன்னு நம்ம பார்க்குறோம். இதில் பல முக்கியமான விஷயங்களும் நம்ம வந்து உற்று நோக்க வேண்டியது இருக்குது. இப்போ ஜியோவுனுடைய டாட்டிக்ஸை நம்ம பார்த்துருப்போம். ஆரம்ப காலகட்டத்தில் கிட்டத்தட்ட ஆண்டு கணக்கில் தங்களோட வாடிக்கையாளர்களுக்கு தங்களோட வாடிக்கையாளர்களை கவரும் விதமாக ஆண்டு கணக்கில் வந்து ஃப்ரீயான இன்டர்நெட்ஸ், ஃப்ரீயான கால்ஸ் எல்லாம் கொடுத்தாங்க. பிறகு ஒரு மினிமம் ஒரு சிறிதளவு கட்டணத்தை வந்து when compared to other டெலிகம்யூனிகேஷனுடைய நிறுவனத்தை விட, ஏர்டெலை விட, வோடாஃபோனை விட, மற்ற நிறுவனங்களை விட மிக குறைவான ஒரு விலையிலேயே இன்டர்நெட்டும் சரி கால்களும் சரி மிக குறைந்த பேக்கேஜ்கள் கொண்ட இதை வந்து கொடுத்தாங்க. அதை வைத்து ஜியோ தங்களோட வாடிக்கையாளர்களை வந்து ஈர்த்ததை நம்மளால் பார்க்க முடிகிறது.
மேலும் நாளடைவில் வந்து அவர்கள் நிர்ணயிக்கக்கூடிய அந்த தொகை என்பது அதுதான் மக்கள் மத்தியிலே வந்து ஒரு திணிக்கப்படக்கூடிய தொகையாகவும் மாறப்பட்டது. குறிப்பாக இன்டர்நெட் சேவை, ஒரு பேசிக் லெவல் ஃபோன் வைத்திருக்கிறார் ஒருவருக்கு இன்டர்நெட் தேவையில்லை, அவருக்கு ஃபோன் கால் மட்டும் போதும் அப்படி என்றாலும் கூட அவரும் வலுக்கட்டாயமாக இன்டர்நெட்டுக்கும் சேர்த்து அவர் பணம் கட்டி அவர் ரீசார்ஜ் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை, ஒரு நிர்பந்த சூழ்நிலை புகுத்தியது ஜியோ நிறுவனம் தான் நம்மளுடைய இந்திய நாட்டிலே என்பது ஒரு குறிப்பிடத்தக்க விஷயமாக இருக்கிறது. இப்போது ஸ்டார்லிங்க் நிறுவனம் ஜியோவுடன் டைஅப் செய்திருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில பலரும் என்ன ஒரு ஒரு அபாயமான ஒரு விஷயமா பார்க்குறாங்க அப்படின்னா, பயப்படக்கூடிய ஒரு விஷயமா பார்க்குறாங்க அப்படின்னா, ஒரு ஸ்டார்லிங்க் அதுவும் ஒரு தனியார், ஒரு உலகம் முழுக்க இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம், அதுவும் ஒரு கமர்ஷியல் பர்பஸுக்காகத்தான் நம் நாட்டிலே வந்து புகுந்திருக்கிறது. ஜியோவும் ஒரு கமர்ஷியல் பர்பஸிற்காகத்தான் இந்த நாட்டிலே புகுந்திருக்கிறது. அது ஒரு அரசு நிறுவனம் அல்ல, அது ஒரு தனியார் நிறுவனம். அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த இரண்டு நிறுவனங்களும் ஒன்று சேர்ந்து இவ்வாறான ஒரு அதிவேக நாங்கள் இன்டர்நெட்டை தரப்போகிறோம், மக்களை நாங்கள் கவரும் விதமாக இருக்கும், எங்கெங்கெல்லாம் வந்து இன்டர்நெட் சேவைகள் சவாலாக இருக்கக்கூடிய நிலையில் கூட நாங்கள் வந்து ப்ரொவைட் செய்வதற்கு தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, இதில் வந்து ஏற்கனவே கடந்த ஆண்டு ஜூலை மாதம் வந்து கட்டணம் வந்து உயர்த்தப்பட்டது. எல்லா நிறுவனங்களுடைய கட்டணங்களும் உயர்த்தப்பட்ட பொழுது அப்போது எல்லாரும் BSNL பக்கம் படையெடுத்து சென்றதை நம்ம பார்க்க முடிகிறது. BSNL பக்கம் மக்கள் படையெடுத்து சென்றார்கள். கிட்டத்தட்ட நம்மளுடைய டேட்டாஸ் படி பார்த்தோம் அப்படின்னா ஜூலை முதல் அக்டோபர் வரை அந்த இடைப்பட்ட மாதங்களிலே வந்து 87 லட்சம் வாடிக்கையாளர்கள் BSNL பக்கம் சென்றிருக்கிறார்கள் என்ற டேட்டாக்களையும் நம்ம வந்து பார்க்க முடிகிறது. இப்படி இருக்கும் பட்சத்தில் இப்போ ஜியோ மற்றும் ஸ்டார்லிங்க் இவர்கள் ஒரு கூட்டு சேர்த்திருக்கிறார்கள். மேலும் ஏர்டெல், முன்னதாக ஏர்டெல் தான் வந்து அவர்களோட டைப் செய்திருந்தார்கள். மேலும் இந்த டேட்டாவினுடைய இந்த விலைவாசி என்பது உயரக்கூடுமா, அதிநவீன இன்டர்நெட் என்ற அந்த பெயரிலே விலையேற்றப்படக்கூடுமா, ஹைக் ஏற்படுமா அப்படிங்கிற ஒரு அச்சம் மக்கள் மத்தியிலே எழுந்திருக்கிறது அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. மேலும் இந்த ஸ்டார்லிங்க் நிறுவனத்திற்கு மத்திய அரசு அனுமதி கொடுத்திருக்கிறது. இதன் மூலமாக என்ன நிலைநாட்ட விரும்புகிறது மத்திய அரசு அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வந்து இதன் மூலியமா எழுப்புறதை நம்ம பார்க்க முடிகிறது. கடந்த ஆண்டு ஸ்டார்லிங்க் உண்டான அந்த லைசன்ஸ் அவங்க வந்து இந்தியாவுக்கு வந்து உண்டான அந்த அனுமதியை கொடுத்தாங்க. ஆனால் BSNL நம்முடைய நாட்டினுடைய அரசு நிறுவனமாக இருக்கக்கூடிய ஒரு எல்லா நிறுவனங்களையும் விட கம்பேர் பண்ணும்பொழுது ஒரு குறைந்த விலையிலே தங்களுடைய சர்வீஸை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய BSNL நிலைமை என்னவாக இருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. தொடர்ந்து அது சரிவடைந்து கொண்ட நிலைமையில் தான் இருக்கிறது அப்படின்னு சொல்லி BSNL அந்த சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய திரு செல்லப்பா அவர்கள் வந்து தொடர்ச்சியாக நம்ம பேசக்கூடியதை நம்ம பார்க்கிறோம்.
BSNL இன்று வரை பரவலாக 4G சேவை கூட இல்லை. 4G சேவை கூட இன்னும் BSNL வழங்கப்படவில்லை. 4G சேவையை கூட நீங்கள் வழங்காமல் எப்படி நீங்கள் வந்து வாடிக்கையாளர்களை ஈர்க்க முடியும் அப்படிங்கிற பல கேள்விகள் எழுப்பப்பட்டது. பிறகு சென்ற ஆண்டு அந்த குளிர்கால கூட்டத்தொடரிலே துறை சார்ந்த அமைச்சர் ஜோதிராதித்ய சிந்தியா அவர்கள் குறிப்பிட்டிருந்தார், நாங்கள் இந்த வரக்கூடிய 6 மாதங்களிலே, அடுத்து வரக்கூடிய 6 மாதத்திலே நாங்கள் 4G நாங்கள் இன்ட்ரடியூஸ் செய்து விடுவோம். அதன் பிறகு நாங்கள் 5G அதுக்கு அடுத்த 6 மாதங்களில் நாங்கள் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிடுவோம் அப்படின்ற சில விஷயங்கள்லாம் சொன்னாங்க. இவையெல்லாம் சரிவர நிறைவேற்றப்பட்டுவிட்டால் அங்கே ஊழியர்கள் வந்து நிலைநிறுத்தப்படுவார்கள், அவர்களுக்கான ஊதியம் வந்து சரிவர இருக்கும், வாடிக்கையாளர்களும் வந்து அணுகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அது சரிவர செய்யப்படுகிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. கடந்த குளிர்கால கூட்டத்தொடரிலே நம்முடைய துறை சார்ந்த அமைச்சர் ஜோதிராதித்ய சிந்தியா அவர்கள் வந்து நாடாளுமன்றத்திலே ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருந்தார். நாங்கள் தொடர்ந்து 180 நாட்கள் ஜியோ, அதாவது தொடர்ந்து 180 நாட்கள் BSNL அந்த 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 அதனுடைய போக்கை வந்து நாங்கள் தொடர்ந்து கண்காணிப்பில் வைத்துக் கொண்டிருக்க போகிறோம், மானிட்டரிங் நாங்கள் பண்ணிட்டு இருக்க போகிறோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை திரு ஜோதிராதித்ய சிந்தியா மத்திய அமைச்சர் அவர்கள் வந்து சொல்லியிருந்தார். ஆனால் அதனுடைய நிலை என்ன? அதெல்லாம் விளக்கம் தரக்கூடிய இடத்திலே மத்திய அரசும் துறை சார்ந்த அமைச்சராக இருக்கக்கூடிய ஜோதிராதித்ய சிந்தியா அவர்களுக்கும் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கிறதா இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இதில் எழுப்பப்படவில்லை. அதே போல BSNL நிறுவனம் அதனுடைய ஊழியர்கள் பணி நீக்கம், குறிப்பாக விருப்ப ஓய்வு வந்து அவர்களுக்கு வழங்கப்படுவது என்பது இருக்கிறது. பணி நீக்கம் இதன் மூலமாக வந்து நடக்கிறதை நம்ம பார்க்க முடிகிறது. இப்போ இந்த சுச்சுவேஷன்ஸ்லாம் பார்க்கும்போது இப்போ ஒரு அதிநவீன ஒரு இன்டர்நெட் வசதி, அதுவும் இப்போ இருக்கக்கூடிய மார்க்கெட்லேயே இப்போ ஜியோ வந்து ஒரு இன்றியமையாத ஒன்றாக ஆகிவிட்டது. ஒரு மோனோபோலிஸ்டிக் நோக்கி தான் நம்ம போய்கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே அரசு நிறுவனமாக இருக்கக்கூடிய BSNL நிலை என்னவாக ஆகப் போகிறது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியை வந்து தான் இதில் வந்து நம்ம வைக்க வேண்டியது இருக்குது. BSNL நிலை என்னவாக ஆகப் போகிறது, இதன் மூலமாக 4G சேவை வந்து இன்னும் விரிவுபடுத்தப்படவில்லை, 5G சேவை இன்னும் விரிவுபடுத்தப்படவில்லை. 5G சேவையை விட அதிநவீன அதிவேக இன்டர்நெட் வசதி வந்து ஸ்டார்லிங்கும் ஜியோவும் நாங்கள் கொடுக்க போகிறோம் என்று கூறுகிறார்கள். இவையெல்லாம் ஈடு கொடுக்குமா? இப்போ விரைவில் நீங்கள் மூடு விழாவைத்தான் நடத்தப் போகிறீர்களா BSNL அப்படிங்கிற ஒரு கேள்வியை எழுப்பி மக்கள் மத்தியிலே நாங்கள் இந்த விவகாரத்தை விடுகிறோம். தொடர்ந்து ETamil News-ஐ கட் பண்ணி திரும்பி வரேன். மக்கள் மத்தியிலேயே நாங்கள் வந்து விடுகிறோம். தொடர்ந்து ETamil News subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள், ஆதரவு கொடுத்து வாருங்கள். நன்றி, வணக்கம்.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.